அமெரிக்காவில் தரையிறங்கும் போது விபத்தில் சிக்கிய விமானம், காரணம் வெளியானது. பிரித்தானியாவில் வீடு வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். தென் சீன கடலில் சீனாவின் கப்பல்கள் மோதி விபத்து, கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு. சீனாவுடனான அமெரிக்காவின் வர்த்தக போர், ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. அமெரிக்காவின் மொண்டானாவில் நேற்று தரையிறங்கிய சிறிய ரக விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் சிறிய ரக விமானத்தில் பயணித்த விமானி உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வாஷிங்டனின் புல்மேன் விமான நிலையத்திலிருந்து நான்கு பேருடன் புறப்பட்டு சிறிய ரக விமானம் மொண்டானாவில் ஆலிஸ் பெலசிட்டி விமான நிலையத்தில் உள்ளூர் நேரப்படி திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு தரையிறங்கியுள்ளது. அப்போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையில் மோதி தீப்பிடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விமான நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு பயணிகள் விமானம் மீது மோதியுள்ளது. இதில் விமான நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த சில விமானங்களிலும் தீ பரவியுள்ளது. உடனடியாக செயல்பட்டு விமான நிலைய மீட்புக் குழுவினர் தீயை அணைத்ததுடன் சிறிய ரக விமானத்தில் பயணித்த நான்கு பேரும் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். விமான நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த விமானங்களில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து குறித்து அமெரிக்க விமான போக்குவரத்து துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு பிரித்தானிய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் குறித்த திட்டத்திற்காக அறுநூற்றி இருபத்தைந்து மில்லியன் பவுண்டுகள் நிதியினை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பலருக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்றும் அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதற்காக கட்டுமான தொழிலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் புதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. அத்துடன் கட்டுமான தொழிலாளர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான கட்டுமான நிறுவனங்களுக்கு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் குறித்த நிறுவனங்களும் தற்போது தொழிலாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்களை அதிகளவில் உள்ளூர்க்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பலரும் வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாது குடியிருப்புகளுக்கு காணப்படும் பற்றாக்குறையினையும் நிவர்த்தி செய்ய வழிவகுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதன் மூலம் பிரித்தானியாவில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரத்தினையும் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் சீன கடலில் சீன கடற்படை மற்றும் சீன கடலோர காவல்படை கப்பல்கள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதனால் சீனாவுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. ஸ்கார்பரோ ஹோல் பகுதியில் நேற்று பிலிப்பைன்ஸ் ரோந்து படகை துரத்தும் போது கப்பல்கள் மோதி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகின்றது. பிலிப்பைன்ஸ் மீனவர்களுக்கு உதவுவதற்காக தங்கள் படகு மனிதாபிமான பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த நேரத்தில் தங்களை துரத்தி வந்த இரண்டு சீன கப்பல்களும் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டதாகவும் பிலிப்பைன்ஸ் தெரிவித்துள்ளது.
எனினும் கப்பல்கள் தொடர்பில் சீனா கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டது. இருப்பினும் தென்சீன கடலில் தங்கள் எல்லையை கண்காணித்து வருவதாகவும் பிலிப்பைன்ஸ் கப்பல் எல்லைக்குள் நுழைவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறியுள்ளது. தென்சீன கடல் உலகின் மிகவும் பரபரப்பான கடல் பாதையாகும். இதன் மூலம் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான வர்த்தகம் நடைபெறுகின்றது. அதில் ஸ்காபாரோ ஷோல் என்பது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சீனாவில் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு பகுதியாகும். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து சென்னைக்கு வந்த சரக்கு விமானம் ரன்வேயில் தரையிறங்கிய போது திடீரென தீப்பிடித்து விபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நான்காவது என்ஜினில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த விபத்தானது இடம்பெற்று சிறிது நேரத்திலேயே விமான நிலைய அதிகாரிகளால் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த விமானத்தை தனியாக நிறுத்தி தீ விபத்துக்கான காரணத்தை ஆராய்ந்து வருகின்றனர். இங்கிலாந்தின் வடக்கு வேல்ஸில் உள்ள கடற்கரைகளில் பெரிய செவிமழுக்கு கட்டிகள் போல தோற்றமளிக்கும் நச்சுத்தன்மை கொண்ட பாமாயில் கட்டிகள் ஒதுங்கியுள்ளன. இது குறித்து நாய்களை வளர்ப்பவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் தகவலின்படி ஆங்கிள்சி கடற்கரையில் பாமாயில் கட்டிகள் ஒதுங்கியுள்ளன. இந்த கட்டிகள் விசித்திரமான வாசனையுடன் திமிங்கில முட்டைகள் போல இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. கடற்படைக்கு வரும் நாய்கள் இந்த பாமாயில் கட்டிகளை சாப்பிட வாய்ப்புள்ளது. இந்த பாமாயில் நாய்களுக்கு வயிற்றுப்போக்கு, வாந்திபேதி போன்ற பாதிப்புகள் ஏற்படும். சில சமயங்களில் கணைய அழற்சி போன்ற தீவிர நோய்களும் ஏற்படலாம். இந்த கட்டிகள் கடலில் மிதந்து வரும்போது டீசல், ரசாயனங்கள், கழிவுநீர் மற்றும் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை உறிஞ்சக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிகளை தொடுவதை தவிர்க்குமாறும் நாய்களை கடற்கரையில் கட்டியிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்தில் அதிகம் அறியப்படாத மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முயற்சியாக அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தொன்னூற்றி ஏழு இமயமலை சிகரங்களை இலவசமாக ஏற நேபாளம் அனுமதிக்கும் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் திங்கட்கிழமை தெரிவித்தனர். இந்த முயற்சி நேபாளத்தின் மிகவும் தொலைதூர மற்றும் வளர்ச்சியடையாத இரண்டு மாகாணங்களான கர்னாலி மற்றும் சுதர்பாசிமில் உள்ள மலைகளை இலக்காக கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கை வேலைவாய்ப்புகளை உருவாக்கி உள்ளூர் பொருளாதாரங்களை வலுப்படுத்தும் என்று நேபாள சுற்றுலாத்துறையின் பணிப்பாளர் ஹிமல் கௌதம் தெரிவித்துள்ளார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளின் முதன்முறையாக நேபாளம் எவரெஸ்ட் சிகர அனுமதி விலைகளை உயர்த்தியுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளிவந்துள்ளது. கோடைக்கால வெப்பம் மின்சாரத்திற்கான தேவையை உயர்த்தியிருப்பதால் ஈராக் முழுவதும் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஈராக்கின் சில பகுதிகளில் வெப்பம் ஐம்பது செல்சியஸ் வரை உயரும் என்றும் ஒரு வாரத்திற்கு மேல் அந்த நிலை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பல வீடுகள் தனிப்பட்ட மின் உற்பத்தி இயந்திரங்களை பயன்படுத்துவதால் மின்சார தடையின் தாக்கம் குறைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மின்தடையை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த நாட்டு அதிகாரிகள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஈராக்கில் மின்தடை என்பது அடிக்கடி நிகழும் பிரச்சனையாக இருந்து வருகின்றது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பமான காலங்களில் அது இன்னும் மோசமாவதாகவும் கூறப்படுகின்றது.
ரஷ்யா கச்சா எண்ணெய் இல்லாமலும் இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்களால் செயற்பட முடியும். ஆனால் அதை ஈடுகட்ட பொருளாதார மற்றும் வர்த்தக ரீதியில் பெருமளவிலான முயற்சிகளை இந்தியா மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என அமெரிக்காவைச் சேர்ந்த கேப்லர் நிறுவனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவிற்கு வர்த்தக ரீதியாக பெரும் பாதிப்பு ஏற்படக்கூடும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வரி விதிப்பினால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஜவுளி, காலணி உள்ளிட்ட பொருட்களுக்கு பெரிதும் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் கருதப்படுகின்றது. இது தொடர்பாக கேப்லர் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரஷ்ய கச்சா எண்ணெய் இல்லாமலும் இந்திய கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களால் செயல்பட முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை ஈடுகட்ட பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் பெரும் நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ரஷ்யாவிற்கு மாற்றாக மத்திய கிழக்கு, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்தாலும் அறுபது முதல் எழுபது சதவீதம் வரை மட்டுமே ஈடுகட்ட முடியும். ஆனால் இவையாவும் ரஷ்யா கச்சா எண்ணெயின் சலுகை விலை மற்றும் தரத்திற்கு ஈடாகாது. இதனால் வர்த்தக ரீதியாக இந்தியாவிற்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவுடனான வர்த்தக போர் நிறுத்தத்தை மேலும் தொன்னூறு நாட்களுக்கு நீடித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவிடம் இருந்து மசகு எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்வதாக கூறி ஐம்பது சதவீதம் வரை வரி உயர்த்துவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இருப்பினும் இந்தியாவை விட ரஷ்யாவிடம் அதிக மசகு எண்ணெய் கொள்முதல் செய்யும் சீனாவிற்கு அதிக வரியை விதிக்காதது ஏன் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் சீனா மீதான வரியை தொன்னூறு நாட்களுக்குள் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.